இதை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்னு மைக்ரோ லவ், மேக்ரோ லவ். காலையில எந்திரிச்ச உடனே சிரிச்ச முகத்தோட கணவனோ மனைவியோ நெற்றியில ஒரு முத்தம் கொடுக்கறது சாதாரண விஷயம். சாப்பிடுற டின்னர்ல அல்லது லஞ்ச்ல அல்லது பிரேக்ஃபாஸ்ட்ல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு கவலை எடுத்து அவளுக்கோ அவனுக்கோ கொடுங்களேன், செய்ய முடியும், ரைட்? பார்த்த உடனே அப்படியே கண்ணை விரிச்சு அல்லோ அவனுக்கு கத்தாம தட்டி கட்டி அணைக்காம hi how are you fine. ஏன்னா மனைவி ஆல்வேஸ் ஐயோ என் வீட்டுக்காரர் பாரு எவ்வளவு அப்படின்னு சொல்லி திருமண வாழ்வு நல்லா சுமூகமா சூப்பரா இருக்கிறதுக்கு டைமண்ட் நெக்லஸோ பட்டு புடவையோ அல்லது பெரிய வீடோ அல்லது வெளிநாட்டு பிரயாணமோ அல்லது காஸ்ட்லி கிஃப்ட் இல்லாமலே சூப்பரா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்னு micro love, macro love. Micro லவ்ன்றது குட்டி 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 விஷயங்கள், ரொம்ப ஈஸியா பண்ணலாம். ஒரு பாறையை தள்ளி வைக்கிறது கஷ்டம், பாறை கீழே இருக்க சின்ன கள்ளத்துக்கு வெளியே போடலாம், ரைட்டா? இதை புரிஞ்சுக்கிட்டே வச்சுங்களேன், தினம் ஒரு ஐம்பது மைக்ரோ லவ் பண்ண முடியும் உங்களால. எங்க உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும். ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச அல்லது என்கிட்ட வேலை பார்த்த ஒரு நண்பருடைய வேலைக்காரன் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான், நான் வீட்டுல போய் சாப்பிடுறேன்னு சொல்லுவேன். ஆச்சரியமான விஷயம். ஒரு நாள் லட்டு வாங்கி கொடுத்தாங்க அந்த ஆளுக்கு. ஏன் முன்னால் சாப்பிட்றா? இல்ல சார் அப்புறம் சாப்பிட்றேன். இல்ல நீ சாப்பிடணும், அதுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா அவங்க முதலாளி சொல்றாரு, நீ எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன், என் வீட்டுக்கு கொண்டு போன்னு சொல்றேன். ஏன் சார்? நான் இதை சாப்பிட்டேன் வச்சுங்களேன், அவளுக்கு கிடைக்காது இல்லையா வீட்டுக்காரிக்கு, அதனால நான் என்ன சாப்பிட்டாலும் சார் வீட்டுல போய் ரெண்டும் பகிர்ந்து சாப்பிடுவோம் சார். அவன் என்ன பண்ண தெரியுமா, அவ வேலை பார்க்குற வீட்டுல என்ன கொடுத்தாங்க அவன் சாப்பிட மாட்டான், நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பகிர்ந்து சாப்பிடுவோம் சார். சரிடா கொஞ்சம் கொடுத்தா கடிச்சிட்டு மிச்சம் கொண்டு போவேன் சார். இதுதான் என்ன லவ், மைக்ரோ லவ். இதே மாதிரி நீங்க காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தூங்குற வரைக்கும் எங்கெல்லாம் இருக்க முடியுமோ எப்படிலாம் இருக்க முடியுமோ இந்த மைக்ரோ லவ் உங்க பாடியையும் மைண்டையும் இணைச்சு உறவை வந்து பலப்படுத்துறது சத்தியம் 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 சத்தியம். இது சத்தியம். ஓகேங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் சொல்லாம பொதுவா சொல்றேன், உங்களுக்கு இஷ்டப்பட்டு எடுத்துக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே சிரிச்ச முகத்தோட கணவனோ மனைவியோ நெற்றியில ஒரு முத்தம் கொடுக்கறது சாதாரண விஷயம், செய்ய முடியுமா? ரைட். சாப்பிடுற டின்னர்ல அல்லது லஞ்ச்ல அல்லது பிரேக்ஃபாஸ்ட்ல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு கவலை எடுத்து அவளுக்கோ அவனுக்கோ கொடுங்களேன், செய்ய முடியும், ரைட்? சாப்பாடு நல்லா இருந்ததுன்னா ஆஹா அருமையா இருக்குன்னு பாராட்டு பண்ணி ஒரு முதுகுல ஒரு தட்டு கொடுக்கலாம், ரைட்? சமையல் கட்டுல போய் சில சமயங்களில் உதவி பண்ணலாம். அப்போ ஒரு சின்ன இங்க ஒரு கிஸ்ஸு இங்க ஒரு கிஸ்ஸு ஒரு சின்ன விளையாட்டு விளையாடலாம், ரைட்டா? வேலைக்கு போறீங்க, போன உடனே அங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல பகிர வேண்டி இருக்குது. அப்ப போன் பண்றதுக்கு பதிலா ஆபீஸ் போயிட்டான்டா டேக் கேர் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்கலாம் இல்லையா? சரி, அதே மாதிரி நீங்க ரோட்ல ஏதாவது சாப்பிடறதுக்கு போறீங்க அல்லது யாரோ கூட்டு போறாங்க, உங்களுக்கு இஷ்டப்பட்ட சாப்பிடும் போது உங்க வீட்டுக்காருக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா?
உனக்கு இஷ்டமான பஜ்ஜி வாங்கிட்டு வர போறேன். இல்லைங்க எனக்கு எனக்கு சமோசா வேணும் ஆசையா இருக்குது. ஓகே, சமோசா வாங்கி கொண்டு போய் வீட்டுல முதல்ல கதவை தட்டின உடனே சமோசா கொடுக்கலாம். சின்ன விஷயங்கள், குட்டி குட்டி விஷயம் இல்லையா? சமோசா சாப்பிட்ட பின்னால் அந்த அம்மா கூட உங்களுக்கு ஒரு கிஸ் கொடுக்கலாம். ரைட்டா ராங்கா? ரைட். இதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க படுக்கையிலையும் படுக்கையில இல்லாத சமயத்திலையும், உதாரணத்துக்கு நீங்க டிவி பாக்குறீங்க, டிவியில ஒரு அருமையான ஒரு சீன் வருது, ஒரு ஹக் பண்ணி நல்லா இருக்கலன்னு சொல்லலாம். அல்லது அந்த அம்மாவுக்கு பிடிச்சதை இவங்களுக்கு பிடிச்சது, இப்படி ரெண்டு பேருமே போட்டி போட்டு தினம் ஒரு இருபது மைக்ரோ இருபத்தஞ்சு மைக்ரோ லவ் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், எழுதி தரேங்க என்கிட்ட நீங்க இன்னும் ட்ரைனிங் வருவீங்க, சத்தியம் அது. அதே மாதிரி ஒரு பாட்டு இருந்தது ஞாபகம் இருக்கா? அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, என்னது கம்பேரிசன், அவங்கள மாதிரி நீ இரு, அவங்கள மாதிரி சாரி கட்டு சொல்லவே சொல்லாதீங்க. உங்க மனைவி உங்களுக்கு இஷ்டமானதை அவங்க கட்டுவாங்க, அதே மாதிரி நீங்களும் அவங்க இஷ்டப்படுறதை கட்டுங்க. சில சமயங்களை உடுப்பு நீங்க மாத்தி கொடுக்கலாம். இந்த ட்ரெஸ் போட்டு நல்லா இருக்குமா உனக்கு, நீ வெளியே போகும்போது அன்னைக்கு போன வாரம் போட்டு வந்த அப்படின்னும் போது, ஓ போன வாரம் போட்டது ஞாபகம் வச்சிருக்காருன்னு சொல்லி உள்ளுணர்வுல அந்த அம்மா உங்களை பாராட்டும். ரைட்? அதே மாதிரி பொது இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் நண்பினி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்றேன், பார்த்த உடனே அப்படியே கண்ணை விரிச்சு அல்லோ அவனுக்கு கத்தாம தட்டி கட்டி அணைக்காம hi how are you fine. ஏன்னா மனைவி ஆல்வேஸ் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி கணவன் எதிர்பார்க்கறது மனைவி எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வண்டியில வர்றீங்க, உட்கார்றதுக்கு முன்னால அல்லது உட்கார்ந்ததுக்கு பின்னால அந்த கீழே பின்னால் பெடல் இருக்கும்ல, கால் வைக்கிறது, எடுத்து போடுங்க, எடுத்து விடுங்க. ஐயோ என் வீட்டுக்காரர் பாரு எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஆயிரம் எண்ணங்களை நீங்க விதைச்சிட்டீங்கன்னா மலரா மலர்ந்து ஆஹா ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இதெல்லாம் காரணமா இருக்கிறது. ஏன்னா உதாரணத்துக்கு வீட்டுக்காரிக்கு பெருசா கொடுக்கணும், அது வந்து மேக்ரோ, அவங்களுக்கு இஷ்டப்பட்ட வீடு கட்டணும், அதுக்கு ரெண்டு கோடி வேணும், இல்ல ஐம்பது லட்சம் வேணும், நூறு லட்சம் வேணும், இல்ல அது கட்டுறது கஷ்டம். இது மாதிரி நூறு கோடி இல்ல ஆயிரம் கோடிக்கு சமமான விஷயங்களையும் பண்ண முடியும். லாஸ்ட் ஒன்று சொல்லட்டுமா? இன்ட்ரெஸ்டிங். பெடிக்யூர் மெடிக்யூருக்கு வெளியே போறீங்க இல்லையா, அங்க பண்றதுக்கு பதிலா வீட்லயே சின்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு அவருடைய காலை முக்கி வச்சு அருமையா தொடச்சு விட்டு நல்லா நெயில் கட் பண்ணி ஹார்னிங் பண்ணுங்க. அந்த அம்மாவும் பண்ணட்டும், எப்படி இருக்கும் இந்த உணர்வு இருக்கே, அதிசய உணர்வு, அழகிய உணர்வா இருக்கும். இதுக்கப்புறமேலு கால் படிச்சு வர்றது, கை பிடிச்சு வர்றது, பெட்ல ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணிக்கோங்க. காலுக்கு முத்தம் கொடுக்கலாமே, தெரியுமா உங்களுக்கு? உணர்வு நிறைய இருக்கு, செக்ஸுவல் உணர்வு அதிகமா இருக்கிறது. காலோட அடிபாகத்துல நல்ல கால் சுத்தமா இருந்ததுன்னா தொடச்சு விட்டுட்டு அங்க ஒரு கிஸ் கொடுங்களேன், ஜூம்னு தலைக்கு ஏறும். இதெல்லாம் அனுபவத்திலும் பேசுறேன், சயின்ஸை படிச்சனாலும் பேசுறேன். சில இடங்கள்ல வந்து நிறைய உணர்வுகள் இருக்கிற இடம். அப்ப திருமண வாழ்வுல வந்து செக்ஸ் மாத்திரம் கிடையாது, செக்ஸோட அணைஞ்சிருக்கிற அது பக்கத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கைய அருமையான பூங்காவா மாத்திர மந்திர கோலும் கையில் இருக்குது. You are alchemist. எண்ணங்களை வடிவமைக்கக்கூடிய திறமை இருக்கிறதுனால மனைவின்னா ஒரு ஆயிரம் வாசல் இதயம் அவருக்கு இருக்கு, ஆயிரம் வாசல் இதயம் உங்களுக்கு இருக்குது. இதுல சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பதிச்சு பதிவு பண்ணி தினமும் ஒரு பாடமா மாத்திக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், யார்ட்டும் போக தேவையில்லை. இந்த பதிவை பார்த்தீங்க, வரக்கூட பதிவுகள்ல இதற்காக நான் ஜூம் இருக்கிற சூப்பர் டூப்பராக ஐடியாஸ்லாம் கொடுக்க போறோம். இது மைக்ரோ, அது மேக்ரோவா இருக்கும். அப்புறம் சூப்பர் மைக்ரோ, சூப்பர் மேக்ரோ ரெண்டு கலந்த மைக்ரோ மேக்ரோ கலந்த அருமையான பதிவுகள்லாம் வரப்போகுது. ஜாலியா சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கான பதிவுகளை பார்க்கறதுக்கு ரெடியா இருங்க. ரெடியா? எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.